அடியே, நான் பெத்த மகளே, நீ எங்கடி இங்க வந்த? உன் அண்ணங்காரனுங்க பார்த்தானுங்க வெட்டி வீசி போடுவானுங்கடி. எம்மா, உன்னை விட்டு எனக்கு யாருமா இருக்கா? என்ன எங்க போக சொல்ற? ஏண்டி, உனக்கு தான் புருஷ வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அங்க போய் இருக்க வேண்டியதானடி. எதுக்கு மறுபடியும் வந்து நிக்க? செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வந்து நிக்கேடி ரெண்டே நாள்ல. எம்மா, என்ன வேலை அந்த வீட்டுல 2 நாளைக்கு மேல இருக்க முடியாது. உன்னை பார்க்காம நான் எப்படி இருப்பேன் சொல்லு. அடியே, அதெல்லாம் சரிதாண்டி. உன் அண்ணங்காரனுங்க பார்த்துட்டா, இல்லை உன் அன்னைக்காரங்க கண்ணில் நீ பட்டுட்டா அம்பிட்டுதா நம்மளே சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி ஆயிடும்டி. நான் வேற வீட்டு பத்திரத்தை தரமாட்டேன்னு அவங்களோட ஒம்புழுத்து வச்சிருக்கேன். என்னையும் உன்னோட சேர்த்து துரத்தினாலும் துரத்தி விட்டுருவானுங்க. எம்மா, என்னம்மா வந்த பிள்ளைய இப்படி துரத்துற? நான் உன்னை பார்க்காம இருக்க முடியலன்னு தானே வந்தேன். நீ மட்டும் நல்லாம சந்தோஷமாவா இருப்ப? எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தாண்டி இருந்துச்சு. என்ன பண்றியோ என்ன செய்யறியோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா உன் அண்ணங்காரன் கோரம் குறையிற வரைக்கும் நீ இந்த பக்கம் வராம இருக்கதே நல்லதாத்தா. கிளம்பு. ஏம்மா, காலையில இருந்து சாப்பிட கூட இல்லம்மா. உன்னை பார்த்தே ஆகணும்னு ஒத்தால ஒரே அடியா ஓடி வந்திருக்கேன். நீ என்னன்னா வந்தவள வான்னு கூப்பிடாம இப்படி துரத்துற? ஏண்டி நீ வேற நிலமை புரியாம பேசிட்டு இருக்க. சரிம்மா, நான் போறேன். நான் பெத்த பிள்ளை எப்படி சாப்பிடாம கொள்ளாம வந்துட்டு போதே, பெத்த வயிறு தாங்குமா? அடியே நிர்மலா, நில்லுடி. எதுக்குமா என்ன கூப்பிடுற? அதான் போன்னு சொல்லிட்டீல ஒத்த வார்த்தையில, அப்புறம் என்ன? சரி சரிடி, கோவப்படாத. நான் உனக்கு கொஞ்சம் சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன். ரெண்டு வாய் சோறு தின்னுட்டு பிறகு போடி. காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடலன்னு வேற சொன்னேன். நான் சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன்டி, யாருக்கும் தெரியாம ஒரு வாய் சோறு தின்னுட்டு போ. ஆ சரிம்மா. கருவாடு வாசம் வாசல்லே வந்துச்சு. அதான் நம்ம வீட்டில் நீங்க கருவாடு தானே? ஆமா ஆமா, அவ என்னத்தை பண்ணி கிடைச்சான்னு தெரியல. போய் பார்க்க. சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன். யாருக்கும் தெரியாம பின்னாடி கைத்து கட்டில உட்காரு, வந்துடுறேன். ஆ நீ போய் சட்டுட்டு சோத்தை போட்டு ரெண்டு அவுச்ச முட்டையும் வச்சு எடுத்துட்டு வா. சரி சரி, யாருக்குலையும் பற்றாதடி. உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் வீட்டில் இல்லை, வர நேரம் தான் மாட்டிக்கிட்டு தொலைஞ்சிடாத. அப்புறம் பொம்பளை மாட்டிக்குவான். உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான். ஏம்மா, ஏதோ தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம், அதுக்குன்னு சும்மா ஓவரா பண்றாங்கம்மா. அடியே, தப்பு நம்மளோடது, வாயை மூடிக்கிட்டே சொல்லிட்டேன். மரியாதையை 5 லட்சம் பணத்தை உன் புருஷன்ட்ட கேட்டு வாங்கி கொடுக்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம அவங்கள வையிற வேலையெல்லாம் வச்சுக்காத. சரிம்மா சரிம்மா, பையனை திட்டினோன்னே வந்துருவியே. போ, போய் சோத்தை போட்டு எடுத்துட்டு வா. சரி சரி, சத்தம் இல்லாமல் போய் பின்னாடி உக்காந்துரு. ம் ச்சே, சொந்த வீட்லேயே இப்படி திருட்டுத்தனமாக வர வேண்டியதாக இருக்கு. எல்லாம் என் புருஷனை சொல்லணும். எப்ப இப்படி தூரம் பேசுனதுக்கு கருவாட்டு குழம்பாவது கிடைக்குது. ம் வந்ததுக்கு நல்லா மூக்கு முடிக்க தின்னுட்டு வீடு போய் சேருவோம். அங்கே சமைக்க சோம்பேறி பட்டுக்கிட்டு தானே இங்கே வந்தோம். என்னக்கா, சமைச்சோன்னே மாமியாருக்கு சோறை போட்டு எடுத்துட்டு போக போறீங்க. கொஞ்சம் விட்டு ஊட்டி விட்டுருவீங்கக்கா. இந்த மாமியாருக்கு இந்த தாங்க தாங்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாமியார் நாள் அமைஞ்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? கோயில் கூட போகாம மாமியாரே சாமின்னு உக்காந்துக்குவீங்க, அப்படிதானே?
போதும் டி போதும், நிறுத்து உன் புலம்பல. நான் ஒன்றும் அத்தைக்கு சோறு போட்டு எடுத்துட்டு போல. நான் சோறு போட்டது உனக்கு தான். வாசம் மூக்க தொலைக்குதுன்னு மோப்பம் பிடிச்சிக்கிட்டே இருந்த பத்தியா, அதான் இந்தா சாப்பிடு. என்ன ஒரு அதிசயம், மல்லு சமைச்சோன்னு என்கிட்ட கொடுக்குது. எப்போதும் கடவுளுக்கு முதல்ல கொண்டு போய் படைக்கிற மாதிரி மாமியார் கிழவிக்கு தானே முதல்ல கொண்டு போய் வைப்பீங்க. இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு? இல்லடி, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு செட்டு பூரி கேட்டாங்கன்னு போட்டு கொடுத்தேன். சோறு ஒரு 2 மணி போல சாப்பிட்டுக்கிறேன் நாங்க. அதான் அதானே பார்த்தேன். சரி சரி, சோத்தைங்க கொண்டாங்க, நானாவது சாப்பிட்றேன். அடடடடடா, வாசமே நாக்கில் எச்சு ஊறுது. அப்பா, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
அடி
ச்சே, எப்படிதான் இந்த கிழவிக்கு மூக்கு வேர்க்குமோ தெரில. எப்ப சோத்தை போட்டு நம்ம உக்காந்தாலும் மொத ஆளா வந்து நின்னுடுது. சிவ பூஜையில கரடி போதுன கணக்கா.
அடி, நீ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? சமைச்சிட்டா சோத்தை போட்டு எனக்கு தானே முதல்ல தரணும். அதை விட்டுட்டு அவளை மேலே ஏற்றி உட்கார வச்சு சோறு போட்டுக்கிட்டு கிடக்க.
இது இல்லத்த, நீங்க தானே பூரி சாப்பிட்டே இப்போ ஒன்றும் பசிக்கல, பிறகு பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன் நீங்க.
ஐயோ ஆமா, நம்ம தான் சொன்னோம். இப்போ நம்ம பொண்ணுக்குள்ள பசிக்குது, சோறை வேற எடுத்துட்டு போனோம். சரி சமாளிப்போம். ஆமாமா, அப்படி சொன்னா இருந்தாலும் பசிக்குது.
சரித்த சரித்த, இருங்க, உங்களுக்கு சோத்தை போட்டு தாரேன்.
நீ சோத்தை போட்டு தர வரைக்கும் என்னால் காத்துட்டு இருக்க முடியாது. கொடுடி, வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்கறதில்ல, சோறுன்னொன்னே மொத ஆளா கிளம்பி வந்துடுறது.
கிழவி கொஞ்சம் ஓவரா தாங்க போயிட்டு இருக்கு. வீட்டுல ஒரு வெள்ளை வெட்டி கூட பாக்குறது இல்லைங்குது. நான் பார்க்காம இந்த கிழவிய வந்து பாக்குது. சரி அதெல்லாம் விடுங்க. இந்த கிழவி மட்டும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்ன வேலை பார்த்து கிழிக்குதா? நான் பார்க்கல பார்க்கலங்குது. அது மட்டும் எப்பயாவது சொன்னா பரவாயில்ல, எப்ப நான் சோத்துல உக்காந்தாலும் இதே வார்த்தையை சொன்னா எனக்கு கடுப்பாகமா ஆகாதா? சரி சரி விடுடி, அவங்க இன்னைக்கு நேத்தா பேசுறாங்க, எத்தனை நாளா பேசிக்கிட்டு தானே இருக்காங்க. வந்த நாள்ல இருந்து நானும் பார்க்கேன், அவங்களும் மாற மாட்டேங்கிறாங்க, நம்மளையும் மாத்த விட மாட்டேங்கிறாங்க. உனக்கு சோத்தை போட்டு வைக்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. இப்பதான் கிளவி பூரி தின்றுருக்கு, அதுக்குள்ள சோத்தை போட்டு குழம்பு கூடன்னு வாங்கிட்டு போகுது. சரி இல்லையே. சரி, அது வயிறா வண்ணாஞ்சாலையான்னு தெரியல, எல்லாம் சேர்ந்து கலக்கி விட்டா தெரியும்.
சோத்தை எடுத்துட்டு வரேன்னு போச்சு இந்த அம்மா. வரத்துக்கு இம்முட்டு நேரமா? புள்ள பாவம் பசியோட இருக்காளேன்னு இல்லை, நீட்டு நினைச்சு ஆடி அசைஞ்சு அம்மாவாசைக்கு தான் வரும் போல. ச்சே, நம்மளே வீட்டில் சோறு பொங்க முடியாம தான் இங்கே வந்தோம். கருவாடு வாசம் வேற மூக்க தொலைக்குது. சோத்தை போட்டு கொடுத்தா சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இந்த அம்மா என்ன பண்ணுது இம்புட்டு நேரமா? அடியே ஏம்மா, கொஞ்சம் சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி எடுத்துட்டு வரேன், இம்புட்டு நேரமா? எம்புட்டு நேரம் இப்படி உட்கார வச்சிருப்ப? அடி அதான் வந்துட்டேலடி, செத்த பொறுமையாக தான் இரேன். எதுக்கு இப்படி தையா தக்கான்னு குதிக்கிறவ? சோத்தை போட்டு உடனே எடுத்துட்டு வர முடியுமா? எல்லாரையும் சமாளிச்சு தானே எடுத்துட்டு வரணும்.
சோத்த பொடி சாப்பிடு. ஏமா உள்ளதான் அண்ணன் இல்லைன்ன, அப்புறம் என்ன? அடியே கூறு கட்டவளே, உங்க அண்ணன்களை சமாளிக்கிறது ஒன்றும் அம்முட்டு பெரிய காரியம் கிடையாது. அவங்களாம் நான் சொல்றதை நம்பிட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சுட்டானா ஆமா அஞ்சுன்ட்டு போயிடுவானுங்க. உன் அண்ணிக்காரங்க ரெண்டு பேரும் இருக்காளுக பத்தியா, அவளுக்கு கண்ணில் பூந்து வரல வர்றதுக்குள்ள பாதம் போதும் ஆயிடும். ஆமாம்மா ஆமாம்மா, நீ சரியா சொன்ன. இந்த விஷயத்தையே போட்டு கொடுத்தது இந்த சின்ன நீ தானே? ஆமா ஆமா, அவளுக்கு இருக்கு. அதுக்கு ஒரு நாள் வட்டியை முதலுமா வச்சு செஞ்சு விட்றேன் பாரு அவளை. செய்யுமா செய்யுமா. சரி, யார் வரதுக்கு முன்ன சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணு. ஏம்மா முட்டை இல்ல? ஏய், நானே யாராவது பாத்துருவாங்களோ இல்லையோன்னு பயத்துல எடுத்துட்டு வரேன். முட்டை இல்லையா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்க. பேசாம வாயை மூடிட்டு ஒழுங்கா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கிளம்பு. ஏம்மா ஏம்மா வந்ததுலேருந்து துரத்திக்கிட்டே இருக்க? நான் பெத்த மகளே, உன்னை வீட்டுக்குள்ள வந்து சோறு போட கூட என்னால முடியலடி. பத்தியா, யாரோ எவரோ மாதிரி கொல்லப்புறம் உட்கார வச்சு சோத்தை போட்டு அனுப்புறேன். எனக்கும் மனசும் வருத்தமாக தாண்டி இருக்கு. என்ன பண்றது, இப்ப சூழ்நிலை ஒன்றும் சரியில்லை பத்தியா. நீ கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். கொஞ்ச நாள் போகட்டும், நானே வீட்டில் பேசி உன்னை சேர்த்து வைக்க. ஏம்மா அது வரைக்கும் நான் இங்கே வரப்போ இல்லாமையாம்மா இருப்பேன். என்னடி பண்றது, தப்பு பண்ணிட்டோம், மாட்டிக்கிட்டோம். இதுக்கப்புறமும் நம்ம இப்படியே இருந்தோம்னு வையேன், நான் உன்னோட சேர்த்து என்னையும் அண்ணங்காரன் துரத்தி விட்டுருவான். அதுவும் சரிதாம்மா, அது கூட பரவாயில்லடி. அருவாள் எடுத்துட்டு வந்து வேகத்துக்கு வெட்டி வீசி இருந்தான்னு வையி, என்ன ஆகும் சொல்லு, அதை யோசிச்சு பாரு. ஆமாம்மா சரி, கொஞ்ச நாள் போகட்டும், அது வரைக்கும் இப்படி யாருக்கும் தெரியாம வந்து போய்கிட்டு கிடக்கேன். சரி சரி, சீக்கிரம் சோத்தள்ளி வாயில போடு. ம் ம், ம், ம். உமா உமா, அண்ணி, அம்மா எல்லாம் எங்க போனீங்க? வீட்ல யாரையும் காணோம். எல்லாம் வீட்ல இருக்கீங்களா இல்லையா?
அக்கா, சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் சும்மா சூப்பரா இருக்கு.
அடியே உமா உமா.
ஏக்கா, என் வீட்டுக்காரர் கூப்பிடுற மாதிரி இல்ல? மாதிரி இல்ல, அவரே தான். எதுக்கு சின்னவர் இப்படி கத்துறாரு?
யாராவது இருக்கீங்களா இல்லையா?
அக்கா வாங்க, என்ன விஷயம் தெரியலையே, மனுஷன் கோவமா வந்திருப்பாரு போல. வாங்க போய் என்னன்னு கேட்போம். இந்த வரேன் தம்பி. தம்பி என்னாச்சியா, ஏன் இம்புட்டு கோவமா வந்திருக்க?
அண்ணி, அவ வந்தாளா?
அவனா?
அவதான் அண்ணி, என் கூட பிறந்த பொறப்புன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தி வந்து வந்து போறாளே, அவதான். என்னை ஏமாத்தினாலே அவதான்.
யார், நம்ம நாத்து நிர்மலாவையா சொல்றீங்க?
அவ பேரை கூட சொல்லாத, அவளை நினைச்சாலே எனக்கு கோவம் கோவமா வருது. அவ இங்க வந்தாளே இல்லையா?
இல்ல தம்பி, அதெல்லாம் அவங்க வரலையே. அன்னைக்கு விரட்டினதோட சரி, அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே பிள்ளை வரல.
மொனக்கடையில டீ குடிச்சிட்டு இருந்தேன். உன் தங்கச்சி இந்த பக்கமா தான் போச்சுன்னு அவன் சொன்னான். அதான் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாளோங்கிற சந்தேகத்துல கேட்டேன்.
அப்படியா? அப்படி யாரும் வரலையேங்க. இம்புட்டு தூரம் வந்திருந்தா நாத்து வீட்டுக்கு வராமையா போயிருக்கோம்.
அதான் சந்தேகப்பட்டு நானும் கேட்கிறேன், வீட்டுக்கு வந்திருப்பா, உள்ளதெல்லாம் விட்டுட்டீங்களோ என்னமோன்னு தான் வந்தேன்.
இல்ல தம்பி, நாங்க யாரும் பார்க்கலையே.
அம்மா எங்க வந்ததுலேருந்து இந்த கத்து கத்த அம்மாவை காணோம்.
அத்தை இப்பதான் சாப்பிட்றேன்னு சோத்தை போட்டு வாங்கிட்டு போனாங்கங்க. புறத்தால உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கேன்.
எம்மா எம்மா.
சாப்பிடுமா, சாப்பிடு. எம்மா, எம்மா, ஐயோ, சின்ன அண்ணன் குரல் கேக்குதுடி. ஐயோ அம்மா, அண்ணன் வராதுன்னு வந்துருச்சு. எம்மா, இப்ப வரியா இல்லையா? அடி, நான் மட்டும் உள்ள கூப்பிட்டு சோறு போட்டேன்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு, அருவாள் எடுத்து என்ன வெட்டி போடுவாண்டி. எம்மா, அம்மா, ஏதாவது பண்ணி சமாளிமா. சரி சரி, நீ இங்கேயே சாப்பிட்டுட்டு இரு. நான் போய் அவனை சமாளிச்சு அமுச்சு விட்டுட்டு வரேன். ஆ சரி, தயவு செஞ்சு இந்த பக்கம் கூட்டிட்டு கீட்டிட்டு வந்துடாத. சரிடி, நான் பாத்துக்கிறேன். வாயை மூடிட்டு சாப்பிட்டுட்டு அமைதியா இரு. ஆ. ஏம்மா, நீ வரியா, நான் வரட்டா? ஆ, வரேன்யா, வரேன். ஐயோ, இன்னைக்கு என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த அம்மா ஏதாவது பண்ணி நம்மள காப்பாத்தி விட்டுட்டா பரவாயில்லையே. தெரியாம வந்து சிக்கிட்டியேடி. சரி சரி, வரட்டும். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? நமக்கு இந்த வீட்டில் உரிமையா இல்லை? ஏதோ தெரியாம சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்குன்னு பார்த்துக்குவோம். அவ மட்டும் இங்க வந்திருக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. வந்த கால் இல்லாம தான் திரும்பி போவா.
இல்ல தம்பி, நான் முன்ன பிடிச்சு வீட்டுல தானே இருக்கேன். ஏன் உமாட்ட கூட கேளுங்களேன், ரெண்டு பேரும் வீட்டுல தான் இருக்கோம். இருந்திருந்தா அவ வந்திருந்தா எங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
வரலனா சந்தோஷம்தான். இருந்தாலும் யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு எதுவும் வந்திருந்தான்னு வைங்களேன். அதான் என்ன ஏதுன்னு கேட்டு போடலான்னு வந்துட்டேன். உங்களுக்கு தெரியாம ஏதோ ஆத்தால எதுவும் பார்த்திருந்தா?
இல்ல தம்பி, அதுக்கும் வாய்ப்பு இல்லையே. இம்புட்டு நேரம் அத்தை எங்க கிட்ட தான் பேசிட்டு சோத்தை போட்டு எடுத்துட்டு போனாங்க. அப்படி இருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. கிழவி கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துச்சு. ஒருவேளை நாத்து எதுவும் வந்துட்டு போயிருக்குமோ? இம்புட்டு தூரம் நாத்து வந்திருக்கனா கண்டிப்பா வீட்டுக்கு வந்திருக்கோமே. அது ஆத்தால பார்க்காம அது போயிருக்காதே. பாப்போம், அத்தை வரட்டும், விஷயம் என்னன்னு விசாரிப்போம்.